அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், யோசுவா எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே தேவனுடைய அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை ஊக்குவிக்கிறதை, விசுவாசத்திலே நடத்துகிறதை, தேவனுடைய அற்புதத்தை நாம் காண வேண்டும் என்பதை இங்கே யோசுவா ஜனங்களுக்கு வலியுறுத்துகிறார். ஏனென்றால் இன்றைக்கு கர்த்தர் அவர் சொல்லுகிற காரியம் என்னென்றால், உங்கள் நடுவிலே அவர் அற்புதமானவராக, அதிசயமானவராக, வல்லமுள்ளவராக அவர் இறங்கி வந்து உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். அவருடைய பலத்த கரம் இந்த நாட்களிலே உங்களுக்கு காரியங்களை கைக்கூடி வரும்படி அவருடைய பலத்த கரம் இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்யும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். முழு உலகத்தை அவர் படைத்திருக்கிறார். முழு உலகத்தை படைத்தவர் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர். அவர் படைத்ததெல்லாம் அற்புதமா இருக்கிறது. இன்றைக்கும் அற்புதமா இருக்கிறது. எல்லாம் அற்புதமா இருக்கிறது. நாமும் அற்புதமானவர்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தின் தேவன் இங்க யோசுவாவை ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் அற்புதங்களை செய்ய போகிறேன். எப்படி என்றால், அவர்கள் 430 வருஷ அடிமைத்தனத்திலிருந்து தேவன் அற்புத அடையாளங்களை செய்து அவர்களை விடுதலையாக்கினார். பிறகு அவர்கள் 40 வருஷம் வனாந்திரத்தில் அவர்கள் நடந்து திரிந்தார்கள். தேவனுக்கு கோபத்தை மூட்டினார்கள். ஆனபடினாலே எகிப்திலிருந்து வந்த அந்த புருஷமார்கள் எல்லாம் மரிக்கிற வரைக்கும் தேவன் அவர்களை வனாந்திரத்தில் 40 வருஷம் நடக்க பண்ணினான். பிறகு ஆண்டவர் யோசுவாவை கொண்டு தலைமைத்துவத்தை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிறதற்கு யோசுவாவோடு கூட கர்த்தர் இருந்தார். அவர்களை பலப்படுத்தினார், திடப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார், அவரோடு கூட இருந்தார். அப்படிப்பட்ட நாட்கள்ல கர்த்தர் யோசுவா மூலமாய் சொல்லுகிறார், அவர்களை ஆயத்தம் பண்ண சொல்லு, அவர்களை ஆயத்தமாகட்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியே 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உங்களை நீங்கள் ஆயத்தம் பண்ணி கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துகிறார்கள். யோசுவா சொன்ன வார்த்தையை கேட்டு, அந்த விசுவாச வார்த்தையை கேட்டு அவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிவந்த சமுத்திரத்தை தேவன் பிளந்ததை, அற்புத அடையாளங்களை செய்ததை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், கேட்டிருக்கிறார்கள். ஆகினாலே தேவன் சொன்னார், உங்களை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது தங்களை அவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் இல்லையா? புத்தியுள்ள ஸ்திரீகள் தங்களை ஆயத்தமாய் வைத்துக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் அருகிலே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு நாம் ஆயத்தமாய் இருப்போம் தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள, காத்திருந்த காரியங்கள தேவன் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கத்தக்கதான வல்லமை நமக்குள்ளே புறப்பட வேண்டும். அவர் அற்புதங்களை செய்வார், அவர் அதிசயங்களை செய்வார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஜீவனுள்ள தேவன் சர்வ வல்லமுள்ளவர் என்னோடு இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். நாம் நம்மை ஆயத்தப்படுத்தணும். அதாவது தேவன் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற அப்படி ஆயத்தப்படுத்தும் பொழுது நாம் தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை, தேசத்தை நாம் சுதந்திரிப்போம். இரண்டாவது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோசுவா சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி கடந்து போகும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நீங்கள் நம்பும் பொழுது, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அது உங்களுக்கு அற்புதங்களை நடத்தும். அல்லேலூயா. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல ஆண்டவரே, என் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதி சொன்னார். அந்த வார்த்தையின்படி அற்புதம் நடந்தது. கானா ஒரு கல்யாணத்துல தேவன் வார்த்தையை தான் பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை கேட்டு வேலைக்காரர்கள் செயல்பட்டார்கள். பாருங்கள், பாதங்களை கழுவுகிற அந்த கற்சாடியிலே தேவனுடைய அற்புதங்கள் நிகழ்ந்தது, வெறுமையான தண்ணீரில். அதுதான் தேவனுடைய வார்த்தையை கேட்டு செயல்பட வேண்டும். நீ போகலாம், உன் மகள் சுகமானாள் என்று சொல்லும் பொழுது போன அப்பவே அவள் சுகமாக்கப்பட்டாள். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. தேவனுடைய வார்த்தையை நாம் நம்ப வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும், அறிக்கையிட வேண்டும். உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு முன்பாக கடந்து போகும் பொழுது தேவனுடைய அற்புதம் நடக்க ஆரம்பித்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக கடந்து வர வேண்டும். ஆமென். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும். மூன்றாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோசுவா 3:5 யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். தேவனுடைய அற்புதத்திற்கு பரிசுத்தம் தேவைப்படுகிறதா இருக்கிறது. தேவன் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்ய அவர் விரும்புகிறார், நாம் சுத்தமா இருக்க வேண்டும் என்பதை. அப்ப தேவனை பின்பற்றுகிறவர்கள், தேவனை சார்ந்திருக்கிறவர்கள், தேவனை அழைப்பை பெற்றவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள், கழுவப்பட்டவர்கள், அவர்கள் பரிசுத்தமாய் வாழும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கிற அற்புதத்தை தேவன் செய்கிறார். அல்லேலூயா. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு சுத்தமா இருக்கும் பொழுது, அவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்குங்க, நடக்காம போகாது. தேவன் அதுதான் பாருங்க, அதிகாலமே எழும்பி யோசுவா சொல்றார், இன்னும் 3 நாளைக்குள்ள நம்ம இந்த யோர்தானை கடந்து போவோம், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க அப்படின்னு. எல்லாரும் தங்களை பரிசுத்தப்படுத்துறாங்க. அதே போல பாருங்க, 3 நாள் பிறகு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி ஆசாரியர்கள் சுமந்து கொண்டு போகிறார்கள். ஜீவனுள்ள தேவன் அவர்களோடு கூட போகிறார். அவர்களை வழிநடத்துகிற தேவனுடைய தாசன் யோசுவா கடந்து போகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர் ஆசாரியர்கள் கடந்து போகிறார்கள். பாருங்கள், ஆசாரியருடைய பாதங்கள் யோர்தானிலே பட்ட மாத்திரத்திலே கரை புரண்டு ஓடி வருகிற யோர்தான் ரெண்டாக பிளந்ததாம். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. என்னவென்றால், அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது சிவந்த சமுத்திர தேவன் காற்றை அனுப்பி அதை ரெண்டாக பிளந்தார். ஆனால் இங்கே அப்படி ஒன்று சொல்லப்படவில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ரெண்டாக பிளந்தார், அவ்வளவுதான். குவிந்து நின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் சாத்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்து நின்றது என்று சொல்லப்படுகிறது. ஜனங்கள் எதிராக புறப்பட்டு போனார்கள் என்று சொல்லி. அதுதான் தேவனுடைய அற்புதத்தை காண வேண்டும் என்றால் நாம் அதிசய தேவனுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை நாம் செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு காலையில் எழும்பி ஆண்டவரை துதித்து பாருங்க. தேவன் உங்களுடைய காரியங்கள்ல இன்னும் 3 நாளைக்குள்ள அற்புதம் செய்வார். அதுதான் யோசுவா சொன்னார். அடுத்து என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் நிரூபித்து காண்பிக்கிறார். அவர் எப்படிப்பட்டவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை நிரூபித்து காண்பிக்கிறார். 4ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது 22, 23, பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கு நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிய கடவீர்கள் என்று. பாருங்க, தேவன் ஒரு அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வார் என்கிற அறிவு நமக்கு இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்க தேவன் செய்வார் என்கிற அறிவு அவங்களுக்கு இருந்தது. அவர்கள் அறிந்து கொண்டார்கள், நிச்சயம் செய்வார் என்று சொல்லி. அப்ப தேவன் அற்புதத்தை செய்வார் என்கிற ஞானமும் அறிவும் நமக்கு இருக்கணும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தீர்கள் ஆனால் தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அவர் பலத்த கரத்தை கொண்டு அவருடைய வல்லமுள்ள கரத்தை நீட்டி, பிரியமானவர்களே, அவருக்கு பயப்படத்தக்கதான வல்லமையான காரியங்களை அவரால் செய்ய முடியும். இங்கே செய்தார். பிறகு அவர்கள் தேவனுக்கும் யோசுவாவுக்கும் பயந்து நடந்தார்களா? எப்படி மோசேக்கு முன்பாக பயந்தார்களோ அப்படி பயந்து நடந்தார்களா? வெட்டாந்தரையிலே கடந்து போனார்களா? வெட்டாந்தரையிலே கடந்து போனார்களாம். எத்தனை திகைப்பு, எத்தனை ஆச்சரியப்பட்டிருப்பார்கள், எத்தனை சந்தோஷப்பட்டிருப்பார்கள். பயமும் வந்திருக்கும், இது என்ன ஆச்சரியமா இருக்கிறது என்று சொல்லி. தேவன் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்தார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கிறதை நீங்கள் அறியத்தக்கதான தேவனுடைய வல்லமை அற்புதங்கள் நடக்கும். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய அற்புதம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும் பொழுது தேவனுடைய அற்புத செயல் உங்களுக்கு முன்பாக நடக்கும்.
ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, தேவனை வைத்து செயல்படும் பொழுது உங்களுக்கு அற்புதம் நடக்கும். எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்தில் ஆயத்தமாய் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதம் நடக்கும். தேவன் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நீங்கள் எதிர்பார்த்த அற்புதம், நீங்கள் காத்திருந்த அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் நடத்தி காட்டுவார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless.